இந்த கனகந்தில் பார்த்தவனுக்குன்னா சாதிக்கு ஆ பொண்ணு ஒத்தா
Video video
ஆறு
video video எடுக்கு.
பிறண்டா ஆ
வீடியோ வீடியோ எடுக்கு.
அவன் பேசுவான், அவன் பிறண்ட கூட பேசுவான். தாங்க ஒரு பையன் கிடக்குறான். நானும் தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் பேசுறது எடுக்கிறானா? ஐயோ போச்சு. அதான்
போதும், ஃபோன் கட் பண்ணு.
அப்படி தாண்டி பண்ணா முத நான் டான்ஸ் போட்டு எடுத்து இந்த உலகமே போயிடுச்சு. எல்லாம் என்னை கேட்குறான், பார்த்தியா பார்த்தியா எல்லாம் இந்த உலகமே. இந்த பூக்கடலை இருக்குதுங்க பாரு, அந்த பருவரம் தலப்பா கட்டி எடுத்துக்குதுங்க என்னைய. மூஞ்சில் அதை இதில் போட்டு இதில் போட்டு எடுத்து வச்சுக்குதுங்க இந்த பூக்கடைக்கார பசங்க. எப்போதான் போகிறதில்ல ரெண்டு மூணு மாதமாக நான் நான் இங்கேருந்து போய் பாலை கறந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுத்தேன் பெட்டில். ம் படுத்து ஏஞ்சி பாலை தும்பு ஊற்றி எடுத்துகிட்டு வந்தேன். இங்கேருந்து போய் சாணியெல்லாம் வேறு வாரி கொட்டினேன். கொட்டிட்டு கண்ணி.